நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. அன்னம்பாலிக்கும் திருச்சிற்றம்பலம்,
பொன்னம்பாலிக்கும் பூமிசை,
எல்லாரும் பூ எடுத்துக்கங்க. இந்த mahashivaratri நன்னாளில் எல்லாரும் விரதம் இருந்து முழிச்சிருக்கீங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையோடு தான் வந்திருப்பீங்க. அதனால் அந்த கோரிக்கை நிறைவேறட்டும். அதனால் உங்கள் மனசில் என்ன இருக்கோ ஏதாவது அந்த கோரிக்கையை ஒன்று நினச்சிட்டு இந்த மலரை கையில் எடுத்துட்டு மேலே இப்படி கீழே லெஃப்ட்டு பூவு மேலே ரைட்டு இப்படி வச்சுட்டு உங்கள் இதை அநாகதம்னு சொல்கிறோம். அந்த அநாகத சக்கரத்துக்கு கீழே இப்படி வச்சுட்டு ஒரு சங்கல்பமாக நீங்கள் அதை வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருங்க. 3 முறையும் உங்களுடைய கோரிக்கையை சொன்னதுக்கப்புறமா நான் இங்கே அர்ச்சனை பண்ணுவேன். அந்த அர்ச்சனையை உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனுக்கு நீங்களே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த சங்கல்பத்தை கொண்டாந்து சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் தீபாவளி எடுத்துக்கலாம். திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடு உடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கடலே போற்றி.
என் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. ஈசனடி போற்றி.
எந்த அடி போற்றி.
எந்தையடி போற்றி.
தேசனடி போற்றி.
தேசனடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
நேயத்தே நின்ற அடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
தென்னாடு உடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
நம சிவாய.
உள்ளம் பெரும் கோவில் உடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சிவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே. ஹர ஹர நம பார்வதி. பதயே.
ஹர மகாதேவா.
எல்லாரும் கட்டுவோம்.